சிவன் உங்களை காப்பாத்துறாருன்னு தெரிஞ்சுக்க 5 விஷயங்கள். உங்க வாழ்க்கையில எல்லாம் சரிஞ்சு போற மாதிரி இருக்கா? பயப்படாதீங்க. ஒரு பெரிய ஆபத்துல இருந்து சிவன் உங்களை காப்பாத்துறாருன்னு அர்த்தம். 1, சிலர் திடீர்னு உங்களை விட்டு விலகி போவாங்க. அது நிராகரிப்பு இல்ல, உங்களுக்கு தெரியாம நடக்க இருந்த ஒரு துரோகத்திலிருந்து சிவன் உங்களை காத்ததுதான். 2, கடைசி நேரத்துல உங்க திட்டங்கள் சொதப்பும். ஆனா அந்த வாய்ப்பு மட்டும் கிடைச்சிருந்தா வாழ்க்கை பூரா அதுக்காக வருத்தப்பட்டு இருப்பீங்க. சிவன் உங்களை தடுத்துட்டாரு. 3, ரொம்ப கஷ்டமான நிலைமைக்கு போவீங்க. ஏன்னா உண்மையான பலம் சொகுசுல வராது, அது வலியில இருந்து தான் உருவாகும். சிவன் உங்களை பக்குவப்படுத்துறாரு. 4, தனிமையா இருக்க மாதிரி உணர்வீங்க. அப்பதான் மத்தவங்க சத்தத்தை விட்டுட்டு உங்க மனசு சொல்றத, சிவன் சொல்றத நீங்க தெளிவா கேட்பீங்க. 5, நீங்க கெஞ்சி கேட்ட ஒரு விஷயத்த இழப்பீங்க. ஏன்னா உங்க முதுகுக்கு பின்னாடி நடந்த பேச்சுகளை சிவன் கேட்டிருக்காரு, ஆனா நீங்க கேட்கல.